Hello guys, good morning. Theni மாவட்டத்தில் இருக்கிற Today vivasayi அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிற ஒரு சார்கிட்ட இருந்து ஒரே ஒரு மலேசியன் வகை கோவக்காய் கட்டிங்ஸ் மட்டும் வாங்கி செடி நட்டுருந்தேன். கிட்டத்தட்ட 3 மாதம் ஆயிடுச்சு. அதோட முதல் அறுவடை பாருங்கள், காய் எப்படி இருக்குதுன்ட்டு. சார் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய காயாகவும் நிறைய காய் வைக்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப அமேசிங்காக இருக்குது. அந்த செடி பாருங்கள், ரொம்ப சூப்பராக அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துருக்குது. இலைக்கு இலை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பூவும் ஒரு காயும் வச்சுருந்தது. ஸோ ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த காயை நம்ம அறுவடை செஞ்சுருக்கிறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you, thank you sir.